அனைவருக்கும் வணக்கம். யாவரும் நலம். ஐம்பத்தி இரண்டு வார நலவாழ்வு பயணத்தினுடைய நான்காவது வாரம். கடந்த மூன்று வாரம் நம்ம செய்தது போலயே இந்த வாரமும் மிக எளிமையான ஒரு பயிற்சி செய்து பார்க்க போகிறோம். இந்த பயிற்சியினுடைய பெயர் Tadasana. தாடா அப்படின்னா ஒரு சிறிய மலைக்குன்று, ஒரு மலையை போல குன்றென நிமிர்ந்து நில் அப்படின்னு பாரதியார் சொல்ற மாதிரி நிமிர்ந்து நிற்கிறதே ஒரு ஆசனம். நம்ம இரண்டாவது வாரம் நம்மளுடைய முதுகு தண்டை ட்விஸ்ட் பண்ணோம், நம்ம ஸ்பைன் வந்து ட்விஸ்ட் பண்ணோம். மூன்றாவது வாரம் மார்ச்சரி ஆசனத்தில் நம்மளுடைய முதுகு தண்டுவடத்தை மேலும் கீழும் நம்ம பெண்ட் பண்ணோம். இந்த ஆசனத்தில் நம்மளுடைய முதுகு தண்டுவடத்தை ஸ்ட்ரெச் பண்ணி நேராக நிற்க வைக்க போகிறோம். அதுக்கு தான் இந்த Tadasana செய்யணும். இது ரொம்ப எளிமையான ஆசனமாக இருந்தாலும் மிகப்பெரிய பலன்களை தரும். தொடர்ச்சியாக செய்யும் போது நல்ல பலன்களை தரும். இதை எப்படி செய்யணுன்றதை பார்த்துடலாம். நம்மளுடைய பாதங்களை நம்ம பேலன்ஸ் கிடைக்கிற அளவுக்கு அகலமாக வச்சுக்கலாம். நம்மளுடைய ஷோல்டர் லெவலுக்கு இருந்தால் நமக்கு பேலன்ஸ் பெட்டராக கிடைக்கும். நம்மளுடைய பாத விரல்கள், காலில் இருக்கக்கூடிய பத்து விரலும் பூமியில் கரெக்டாக ஃபேர்மாக இருக்கணும், அழுத்தி இருக்கணும். நம்மளுடைய குதிங்கால் பகுதி கரெக்டாக அழுத்தி இருக்கணும். நம்மளுடைய உள்ளங்கால் ஃபுல்லாக ப பூமியில் பதிஞ்சு இருக்கிற மாதிரி நம்ம முதல்ல நிற்கணும். அப்புறம் நம்மளுடைய முழங்கால், இந்த மூட்டை நம்ம உள்ளே இழுத்தோம்னா டைட் ஆகும். மூட்டை உள்ளே இழுத்து டைட் பண்ணணும். அடிவயிறை உள்ளே இழுக்கணும். நம்மளுடைய குளூட்ஸை நம்ம டைட் பண்ணணும். நம்ம பள்ளி காலங்களில் நம்ம ஆசிரியர்கள் நம்மளை அடித்தாங்கன்னா அவங்க அப்போ அந்த பெரம்பில் அடிப்பாங்க. நான் படிக்கிற காலத்தில் அடிப்பாங்க, வாத்தியார் அடிப்பாங்க. இப்போ அடிக்கும்போது நம்ம வந்து டைட் பண்ணணும். அந்த வலி தெரியாமல் இருக்கிறதுக்காக டைட் பண்ணுவோம். அந்த மாதிரி நம்மளுடைய குளூட்ஸை டைட் பண்ணணும். உள்ள வயிறு உள்ளே இழுக்கணும். செஸ்ட்டை நல்லா விரித்து நேராக நிமித்தி கைகளை நேராக இதை மடங்காமல், கைகளை மடக்கி வைக்காமல், ரொம்ப தொங்க விடாமல் டைட்டாக நிற்கணும். நம்மளுடைய காவல்துறையிலையும் இராணுவ அதிகாரிகளும் நிற்கக்கூடிய அட்டென்ஷன் போஸ். நம்மளும் பள்ளியில் ப்ரேயரில் பண்ணியிருப்போம், அட்டென்ஷனில் நிற்போம். அந்த கால்களை ஒட்டி வச்சுருப்போம், கொஞ்சம் கால்களை பேலன்ஸ்க்காக கட்டி வச்சுருப்போம், அவ்வளோதான். இது தாடாசனத்தினுடைய முதல் நிலை. இதனுடைய அடுத்த நிலை, கைகளை முன்னாடி கொண்டு வந்து ஒன்றை ஒன்றா கோர்த்து உள்மூச்சு வாங்கும்போது கைகளை மேலே தூக்கணும். மூச்சு வெளியில் விடும்போது கைகளை கீழே கொண்டு வந்துடலாம். இது இரண்டாவது நிலை. இதனுடைய மூன்றாவது நிலை, யாருக்கு உடம்பை வந்து பேலன்ஸ் பண்ண முடியுமோ அவங்க மட்டும் செய்யலாம். மற்றவங்க கொஞ்சம் முயற்சி பண்ணி பார்க்கலாம். தடுமாற்றம் இருந்ததுன்னா செய்ய வேண்டாம். கைகளை முன்னாடி கொண்டு வாங்க, கைகளை கோர்த்துக்கோங்க. இப்போ கை மேலே போகும்போது நம்ம மூச்சு உள்வாங்க போகிறோம். கை மேலே போகும்போது நம்மளுடைய கால்களையும் மேலே தூக்கி நம்ம விரலில் நிற்க போகிறோம், பேலன்ஸ் பண்ணிருக்கோம். இப்போ கை நல்லா ஸ்ட்ரெச் ஆகிக்கணும், கை லூஸாக இருக்கக்கூடாது.
பார்வை நேராக பார்க்கணும். நம்ம கீழேயோ மேலேயோ இல்லை பார்வையை மாற்றி மாற்றி இடங்கள் மாற்றி பார்த்தோம்னா நமக்கு பேலன்ஸ் தவறும். அதனால் நேராக ஒரு மையப்புள்ளியை பார்த்தோம்னா நம்ம கொஞ்சம் நேரம் பேலன்ஸ் பண்ணி நிற்கலாம். இப்படி நிற்கும்போது கீழே இருக்கக்கூடிய நரம்புகளும் நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். காலில் இருக்கக்கூடிய நரம்புகள், நம்மளுடைய காஃப் ரைஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த காஃப் கெண்டைக்காலில் இருக்கக்கூடிய சதைப்பகுதி இறுக்கமாகும். அப்படி நம்மளுடைய இரண்டாவது இதயம் கெண்டைக்கால் பகுதி நல்லா ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு இது யூஸ் ஆகும். மூச்சு வெளியில் விடும்போது மெதுவாக நம்ம கையை கீழே இறக்கி கொண்டு வந்துடலாம். இப்போ இதையே சைடில் செய்யலாம் உங்களுடைய புரிதலுக்காக. இந்த கை விரல்களை ஒன்றா சேர்த்துக்கும் போது ஒரு சின்ன குறிப்பு. முதல் தடவை நம்ம செய்யும்போது இந்த ஆள்காட்டி விரல், வலது வலது கையினுடைய ஆள்காட்டி விரல் மேலே இருக்கிற மாதிரி நம்ம பண்ணலாம். அடுத்த தடவை நம்ம பண்ணும்போது கைகளை கோர்த்துக்கும் போது இடது கையினுடைய ஆள்காட்டி விரல் மேலே இருக்கிற மாதிரி பண்ணால் ஒவ்வொரு விரலில் இருக்கக்கூடிய நரம்பும் இழுக்கப்படுறதை நம்ம வந்து கரெக்டாக உணரலாம். ரொம்ப எளிமையான குன்றென நிமிர்ந்து நில் tadasana செய்து பாருங்க. இதை செய்யறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும்? நம்முடைய முதுகு தண்டுவடம் ஸ்ட்ரெச் பண்ணப்படும். கைகளை மேலே ஏற்றி நம்ம ஸ்ட்ரெச் பண்ணும்போது முதுகு தண்டுவடம் நேராகும். நமக்கு முதுகு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், முதுகு வலி, இந்த டிஸ்க் ப்ராப்ளங்கள், டிஸ்க் தேய்மானம், அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்கும். இருந்ததுன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் ஆகும். இந்த ஷோல்டர் பெயின் குறையும். ஷோல்டர் டைட் ஆகிட்டே இருக்கும். நம்ம இந்த கைகளை அதிகமாக நம்ம பயன்படுத்தாமல் நம்ம ஒரே டெஸ்கில் ஒரே பொசிஷனில் வச்சுருக்கனால இந்த ஷோல்டர் டைட் ஆகும். இந்த ஷோல்டர் மெல்ட் ஆகி இது ரிலாக்ஸ் ஆகும். நம்முடைய போஸ்டர் பெட்டராக இருக்கும். நம்ம எப்பயுமே நம்ம நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கும். அந்த நிலை நம்ம நிமிர்ந்து நிற்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுடைய மன வலிமையை, நம்மளுடைய தெளிவை, நம்ம கொள்கை பிடிப்பை அது எடுத்து கூடுற மாதிரி இருக்கும். நம்ம மனசுக்கும் நம்ம நிற்கிறதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா, நம்ம நேர்முக தேர்வுக்கு போகிறோம். நேர்முக தேர்வுக்கு போகும்போது அங்கே வரக்கூடியவர் எப்படி நடக்கிறார், எப்படி உட்கார்றார், அவருடைய உடல் மொழி என்ன, அவர் எப்படி அவருடைய விஷயங்களை வெளியில சொல்லும்போது அவருடைய உடல் மொழி என்ன இருக்குன்னு நம்ம பார்க்கணும். இப்போ ஒருத்தருடைய உடல் மொழி, அவர் எப்படி அவரோட போஷர் எப்படி இருக்குது அப்படிங்கிறதும், அவருடைய மனதினுடைய தெளிவு, அதில் இருக்கக்கூடிய ஆழமான பிடிப்பு, கொள்கை பிடிப்பு, அதை எவ்வளோ கான்ஃபிடண்டாக அவர் எக்ஸ்பிரஸ் பண்ணுறாருங்கிறத அது கட்டாயம் காமிக்கும். அதனால் உடற்பயிற்சிக்கும் மனப்பயிற்சிக்கும் சம்மந்தம் இருக்குது. இது நம்மளுடைய போஷரை கரெக்ட் பண்ணுறதுக்கு மிகவும் பயனுள்ள ஒரு பயிற்சியாக இருக்கும். செய்து பாருங்கள். நன்றி.